திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது காவேரி தென்கரை பாடல் பெற்ற ஸ்தலங்கள் வரிசையில் அறுபத்தி ஆறாவது ஸ்தலமாக இருக்கிற arasirkaraiputhur சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயில். நடப்பு காலத்தில் இந்த ஊருக்கு அழகாப்புத்தூர் அப்படின்னு மக்கள் அழைக்கிறாங்க. இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் வந்து சொர்ணபுரீஸ்வரர், padikaasu அளித்த நாதர் அப்படின்னு ஒரு பேருண்டு. அம்மனுடைய பேர் வந்து அழகாம்பிகை. இந்த ஸ்தலத்துக்கு நாவுக்கரசர் பாடியிருக்க பதிகம் ஒன்று, திருஞான sambandar பாடியிருக்க பதிகம் ஒன்று, சுந்தரப்பெருமான் பாடியிருக்க பதிகம் ஒன்று அப்படின்னு மூணு பேரும் பாடியிருக்காங்க. மூவராலும் பாட பாடப்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிற பெருமை இந்த ஸ்தலத்துக்கு உண்டு. இந்த கோயிலுக்கு எப்படி போகிறது? கும்பகோணத்திலிருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தும் திருநறையூர் நாச்சியார் கோயில் போகிற வழியில் இந்த தலம் இருக்குது. திருநறையூருக்கு முன்னாலேயே அழகாப்புத்தூர் ஊர் தொடக்கத்திலேயே கோயில் பேருந்து சாலையிலிருந்து சற்று தள்ளி இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. கோயில் அமைப்பு பார்த்தோம்னா இந்த ஆலயம் மேற்கு பார்த்து மூன்று நிலைகளோட ராஜகோபுரத்தோட காட்சி தருது. கோபுர வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்சோம்னா விசாலமான முற்ற வெளி இருக்குது. நேரே கருவறை முன்மண்டபத்துக்கு எய்தாப்புல கொடிமர விநாயகர், கொடிமரம், பலிபீடம், நந்தி இவங்களெல்லாம் நம்ம பார்த்து தரிசனம் பண்ணலாம். முற்றவெளிக்கு வலது பக்கத்தில் விநாயகர் சன்னதியும் இடது பக்கத்தில் ஆறுமுகர் சன்னதியும் இருக்குது. இந்த ஆறுமுகர் பன்னிரு கரங்களோட மயில் வாகனராக விளங்குறார். இவருடைய வடிவத்தில் வலது பக்கத்தில் இருக்கிற ஆறு கரங்களில் முதல் கரத்தில் சக்கரமும், இடது பக்கத்தில் இருக்கிற ஆறு கரங்களில் முதல் கரத்தில் சங்கும் வச்சு அருள் பாலிக்கிறார். இந்த மாதிரியான அமைப்புள்ள ஆறுமுகர் சன்னதி வந்து நம்ம வேற எங்கேயும் பார்த்து தரிசனம் பண்ண இயலாத ஒரு சன்னதி. இந்த சன்னதியில் பிரார்த்தனை செய்து கொண்டால் விஷக்கடி நீக்கம் பெறுவது உறுதி அப்படின்னு மக்கள் எல்லாருமே வந்து நம்பிக்கை வச்சுருக்காங்க. வெளிப்பிரகார வலம் வரும்போது கிழக்கு சுற்றுல கஜலட்சுமி சன்னதி, பைரவர், நவகிரகங்கள் சன்னதி எல்லாம் இருக்குது. கருவறைக்கு போகிற வழியில் முகப்பு வாயிலுக்கு மேல்புறத்தில் ரிஷபாருடர் ரெண் இருவரும் இரண்டு பக்கமும் விநாயகர், முருகர் ஆகியோருடைய சுதை சிற்பங்கள் இருக்குது. வாயிலை கடந்து உள்ளே போனோம்னா முன்மண்டபத்தில் இடதுபுறத்தில் தெற்கு நோக்கி ambal சன்னதி இருக்குது. மகாமண்டபத்தில் விநாயகர், நால்வர், புகழ்த்துணை நாயனார், அவருடைய மனைவியார், உடைய சிலைகள் எல்லாம் அங்கே வந்து இருக்குது. ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு புகழ்த்துணை நாயனாருடைய குரு பூஜை ரொம்ப சிறப்பாக இந்த கோயிலில் நடக்குது. மூலவர் சதுர ஆவுடையார் மீது உயர்ந்த பானத்தோட மேற்கு நோக்கி லிங்க உருவத்தில் அருள்பாலிக்கிறார். நாடோறும் மூன்று கால வழிபாடுகள் நடைபெறுது. மூவராலும் பாடல் பெற்ற பெருமையுடைய இந்த தலத்துக்கு விருட்சமாக இருக்கிறது வில்வ மரம். தீர்த்தங்களா அமிர்த புஷ்கரணி மற்றும் அரசலாறு இருக்கு. புகழ்த்துறை நாயனாருடைய வரலாறு பார்த்தோம்னா, அழகாப்புத்தூர் அப்படின்னு அழைக்கப்படுற அரசி அரசிற்கரை புத்தூருக்கு செருவிலிப்புத்தூர் அப்படின்ற பழைய பேர் இருந்துச்சு. இந்த செருவிலிப்புத்தூரில் சிவவேதியர் குலத்தில் தோன்றியவர் தான் புகழ்த்துணை நாயனார். இவர் சொர்ணபுரீஸ்வரருக்கு சிவாகம முறைப்படி தினந்தோறும் பூஜைகள் செஞ்சு வந்தார். வயதாகி தள்ளாமை அவரை ஆட்கொண்ட விட்ட போதும் தினமும் அரசலாற்றிலிருந்து நீரை கொண்டு வந்து இறைவனுக்கு அபிஷேகம் செய்கிறத நிறுத்தாமல் அவர் பண்ணிக்கிட்டே வந்தார். முதுமையின் துயரம் போதாது அப்படிங்கிற இருந்தோம் ஊரில் கடும் பஞ்சம் ஏற்பட்ட காரணத்தினால புகழ்த்துணை நாயனாரால் வறுமையும் பற்றி கொண்டது. அப்படியும் அவர் தன் கடமையிலிருந்து தவறவே இல்லை. பசியால் வாடி உயிரிழக்க நேர்ந்தாலும் ஆலய பணியை துறக்கும் எண்ணம் அவர் மனதில் எழவே இல்லை. ஒரு நாள் அரசலாற்றில் இருந்து குடத்தில் நீரை நிரப்பி கொண்டு வந்துக்கிட்டு இருக்கும்போது இறைவன் சன்னதிக்கு வந்துக்கிட்டு இருந்தப்போ பசி மயக்கத்தில் கால்கள் தள்ளாட கைகள் நடுங்க குடத்தை தூக்கி அபிஷேகம் செய்ய போனார். குடம் தவறி இறைவனுடைய திருமுடி மேலே விழுந்தது. சிவலிங்கத்துக்கு மேலே விழுந்த குடத்தால் சிவபெருமானுடைய தலையில் அடிபட்டு விட்டதாக எண்ணி புகழ்த்துணை நாயனார் மூர்ச்சித்து விழுந்தார். மூர்ச்சித்து விழுந்த புகழ்த்துணை நாயனாருடைய கனவுல இறைவன் தோன்றி, பஞ்சம் தீரும் வரை தினமும் உனக்கு பொற்காசு தருகிறேன், அதனால் உன் துன்பங்கள் தீரும் அப்படின்னு அவருக்கு அருள் பண்ணி மறைஞ்சார். விழித்தெழுந்து புகழ்த்துணை நாயனார் சுவாமிக்கு பக்கத்தில் இருக்கிற பீடத்தில் பார்க்கும்போது பொற்காசு கிடச்சிது. அதை கொண்டு வறுமையை விரட்டி இறைவனுக்கு மேலும் சிறந்து தொண்டு செய்து இறுதியில் இறைவன் திருவடியில் ஐக்கியமானார். இதனால் இறைவனுக்கு padikaasu அளித்த நாதர் அப்படிங்கிற பெயரும் உண்டு. இந்த கோயிலில் sambandar அவர் ஆட்சியிருக்க பதிகத்தில் நம்ம பார்த்தோம்னா, மின்னுஞ்சடைமேல் இளவெண் திங்கள் விளங்கவே துன்னுங் கடல் நஞ்சிருள் தோய் கண்டர் தொன்மூதூர் அன்னம் படியும் புனலார் அரிசில் அலைக்கொண்டு பொன்னும் மணியும் பொருதென் கரைமேற் புத்தூரே அப்படின்னு தொடங்குற பதிகத்தில் இந்த ஊருடைய பெருமையையும் இந்த ஸ்தலத்தில் இருக்கிற இறைவன் இறைவி ரெண்டு பேரையும் புகழ்ந்து பாடியிருக்கார் ஞானசம்பந்தர். மூவராலும் பாடல் பெற்ற ஸ்தலமாக இருக்கிற இந்த arasirkaraiputhur சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நம்மளும் வாழ்க்கையில் ஒரு வாட்டி கண்டிப்பாக வந்து சொர்ணபுரீஸ்வரரையும் அழகாம்பிகையையும் வணங்கி இறைவன் இறைவி எல்லோருக்கும் எல்லா விதமாக அருள் புரியணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம பார்வதி பரமேஸ்வரர் ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.